தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர், பேரூர், நரசிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் சின்ன வெங்காயம் மற்றும் காய்கறிகள் அதிக அளவில் பயிரிடப்படுகிறது. காய்கறி விவசாயத்தில் பல்வேறு இடர்பாடுகள் உள்ளது. அதனை சரிசெய்ய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் சங்க மாவட்ட துணைத் தலைவர் பெரியசாமி வலியுறுத்துகிறார்.
கோவை மாவட்டத்தில் குறிப்பாக தொண்டாமுத்தூர் பகுதியில் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட வருவாய் கிராமங்களில் தென்மேற்கு பருவநிலை நம்பித்தான் சின்ன வெங்காயம் நடவு செய்வது வழக்கம். இந்த பருவ காலத்தில், அதாவது குறிப்பாக ஜூன் மாதத்தில் சின்ன வெங்காயம் அறுவடை ஜூன் மாதங்களில் நிலையான ஒரு பிரதான தொழிலாக சின்ன வெங்காயத்தை நாங்கள் பயிர் செய்து வருகின்றோம். ஆண்டாண்டு காலமாக ஒரு மாவட்டத்துக்கு, குறிப்பாக கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை ஒரு 25,000 ஏக்கர் வரை சின்ன வெங்காயம் சாகுபடி செய்ய நாங்கள் உத்தேசித்திருக்கிறோம். இந்த ஆண்டை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கிவிட்ட காரணத்தினால் விவசாயிகள் தங்கள் பூமிகளை உழவு செய்வதற்கும் படம் போடுவதற்கும் ஏதுவான சூழ்நிலை இல்லாமல் அதிகமாக ஈரத்தன்மை இருப்பதால் விவசாயிகள் தற்சமயம் அதாவது மழை நம்பி இருக்கும் விவசாயிகள் இப்போது ஏமாற்றத்தை அடைய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. காரணம், நாங்கள் முன்கூட்டியே திட்டமிட்டு பூமியை சமன் செய்து உழவு செய்து பாரமைத்து ரெடியாக வச்சிருக்கும் பட்சத்தில் தென்மேற்கு பருவமழை பொய்த்தால்தான் அதனுடைய கண்ணி, அதாவது தொடர்ச்சியான வெள்ளாமையை நாங்கள் செய்ய முடியும். சின்ன வெங்காயத்தை பொறுத்தவரை அதிகப்படியான பனியோ அல்லது வெப்பத்தன்மையோ இருக்கக்கூடாது. ஏனென்று கேட்டால் இது வந்து ஒரு 65லேருந்து 70 நாள் கால பயிர். இது வந்து குறுகிய கால பயிர் என்பதாலும் அதிக லாபம் கிடைக்கும் என்ற ஒரு பேராசையினால் தான் விவசாயிகள் தொடர்ந்து இதை நாங்கள் பயிர் செய்து கொண்டு வந்திருக்கின்றோம். இதுக்கு தென்மேற்கு பருவமழை தான் இந்த சின்ன வெங்காயத்துக்கு ஏற்ற காலநிலை. எந்த காலத்தில் பயிர் செய்தால் வெங்காயத்தை பொறுத்தவரை அதிக உற்பத்தி எடுக்க முடியும், எந்தெந்த விதை வெங்காயத்தை எவ்வாறு வந்து நடவு செய்தால் அதற்குண்டான மகசூல் கிடைக்கும் என்பதெல்லாம் தோட்டக்கலைத்துறையின் மூலமாக விவசாயிகளுக்கு நேரடியாக களத்தில் சென்று விவசாயிகளுக்கு புரிந்துணர்வை ஏற்படுத்த வேண்டும். ஏனென்று கேட்டால் இன்று விவசாயத்தை பொறுத்தவரை தாங்கள் செய்து கொண்டிருக்கின்ற நடைமுறையவே தான் பின்பற்றுகிறாரோ, புதிய தொழில்நுட்ப முறையும் எதையும் பின்பற்றுவதில்லை. அதுதான் நம்ம பின்னோக்கி போய்கின்றோம். அறுவடை பொறுத்த வரைக்கும், நடவை பொறுத்த வரைக்கும் கூலிகள் எங்களுக்கு வந்து அதிகப்படியான உற்பத்தி செலவு ஆகிறது. இன்று ஒரு ஆளுக்கு கிட்டத்தட்ட 8 மணி நேரம் வேலை செய்தால் 400 ரூபாய் வந்து லேடிஸ்க்கு, பொம்பளைகளுக்கு நாங்கள் கொடுக்குறோம். ஆனால் அதே ஆண்களுக்கு வந்து 700 ரூபாய் கொடுக்குறோம். அவங்க வந்து 6 மணி நேரம் தான் வேலை செய்கிறாங்க. இப்படி நாளுக்கு நாள் கூலி தான் அதிகமாக இருக்குது, உடல் உழைப்பு நாளுக்கு நாள் கம்மியாக வந்துக்குது. இயந்திரத்தை நம்பி தான் இந்த விவசாயம் எனக்கு இப்போ போயிட்டுருக்குது. ஆனால் விவசாயத்தை பொறுத்தவரை உற்பத்தி அதிகரித்து கொண்டு தான் இருக்கிறது என்று புள்ளிவிவர கணக்குகள் கூறுகின்றன. ஆனால் எங்களை பொறுத்தவரை எங்களுடைய காலகட்டத்தில், குறிப்பாக நான் இப்போ 25 வருடமாக விவசாயம் செய்து வருகிறேன். என்னுடைய காலத்தை பொறுத்தவரை விவசாயத்தினுடைய பரப்பளவு, உற்பத்தியின் பரப்பளவு குறைந்து கொண்டு தான் வருகிறது. சின்ன வெங்காயத்தை பொறுத்தவரை 70 நாட்கள் குறைந்த காலத்தில் அதிக வருவாய் ஈட்டக்கூடிய ஒரு பணப்பயிராக இதை பிரதான தொழிலாக விவசாயிகள் தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஜூன் மாத காலத்தில் அறுவடை செய்கிறோம். ஆகஸ்ட் மாத காலத்தில் அறுவடை எடுத்து நாங்கள் அப்போது போதிய விலை இருக்காது, அதனால் பற்றையில் இருப்பு வைத்து அக்டோபர் நவம்பர் மாதத்தில் விற்பனை செய்கிறோம். அப்பொழுது வடகிழக்கு பருவமழை அதிகமாக பெய்த காரணத்தினால் உற்பத்தியாகக்கூடிய ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் மாவட்டங்களில் உற்பத்தியாகின்ற வெங்காயத்தை அறுவடை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுதுதான் எங்களுடைய கோவை மாவட்டத்தில் தொண்டாமுத்தூர் பகுதியில் இருக்கிற வெங்காயம் ஒரு சிறிய டிமாண்ட் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதை நம்பித்தான் நாங்கள் இதுநாள் வரை உற்பத்தி செய்து கொண்டு வந்திருக்கிறோம். சில நேரங்களில் அது பலிக்கிறது, சில நேரங்களில் பலிக்காமல் போகிறது. கிலோ 120 ரூபா வரைக்கும் கூட விவசாயிகள் விற்பனை செய்திருக்கிறோம். ஆனால் அது எல்லாருக்கும் அந்த விலை கிடைக்கப்படவில்லை. ஒரு சில விவசாயிகளுக்கு மட்டும்தான் அது கிடைக்கப்படுகிறது. ஏனென்று கேட்டால் சின்ன வெங்காயத்தை பொறுத்தவரை காற்றோட்டமாக அழுகல் அதிகமாக வரக்கூடியது, நோய் அதிகமாக தாக்கக்கூடியது. காற்றோட்டம் இல்லை என்று இருப்பு வைத்திருந்தால் அது அழுகல் நிலைக்கு போயிடும். அதே போல் தொடர்ந்து மழை அதிகமாக பெய்தாலும் மோடம் மூட்டமாக இருந்தாலும் சின்ன வெங்காயம் அழுகல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவ்வாறு அழுகல் ஏற்பட்டால் முழுமையாக விவசாயம் உற்பத்தி செய்த செலவு கூட ஒரு ரூபாய் கூட கிடைக்கும், முழுமையாக அது வீணாக போயிடும். நிறைய எடுத்து கீழே கொட்டியிருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையும் கால சூழ்நிலையும் பருவநிலை மாற்றங்களும் விவசாய ஒரு பெரும் பின்னடைவை தள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இன்று பலாயிரம் இளைஞர்கள் விவசாயத்தை நம்பி நாங்கள் இருக்கின்றோம், முழுமையாக விவசாயத்தை நம்பி இருக்கின்றோம். அவ்வாறான இளைஞர்களுக்கு தக்க வழிமுறைகளை அரசாங்கம் வழிகாட்டுதல் பண்ண வேண்டும். மீண்டும் இந்த விவசாயம் செய்வதற்கு உண்டான வழிகாட்டுதலை தோட்டக்கலை துறையாக, வேளாண்மை துறையுமாக, வேளாண்மை துறையாகவும் அரசு வழங்க முன்வர வேண்டும். ஒவ்வொரு இளைஞருக்கும் பயிற்சி அளிக்க வேண்டும். நேரடியாக கலாய்விலே அந்த விவசாயி எவ்வாறான சிரமங்களை செய்கிறான் என்று அரசு அதிகாரிகள் நேரடியாக கலாய்வு செய்தால் ஒழிய இன்று வருங்காலத்திலே காய்கறி என்பது உற்பத்தி மிகவும் பின்னடைவே போயிருக்கும். கண்டிப்பாக இது அதாவது காய்கறிகளை உற்பத்தியை குறைத்துக் கொள்ளுமானால் கண்டிப்பாக இது உற்பத்தி கம்மியாகும் பொழுது பொதுமக்கள் பெரும் சிரமத்துக்கு உள்ளாவார்கள். இது அரசாங்கம் இதை கவனித்து கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விவசாயிகளை ஊக்குவிக்க, காய்கறிகளை ஊக்குவிக்க முன்வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறோம்.